அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம Jayanthi Narayan palace, J N P palace, Irumbuliyur, கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. இன்றைக்கு நாம் ஜேஎன்பி பேலஸில் அன்றாடம் ஏதாவது ஒரு விசேஷங்கள் தொடர்ந்து நடைபெற்று தான் வந்துட்டுருக்கேன். உங்கள் வீட்டு விசேஷங்கள் ஜேஎன்பி பேலஸ் இரும்புலியூரில் நிச்சயமாக மிக விரைவில் வரணும் அப்படின்னு நாங்களும் ரொம்ப ஆசைப்படுறோம். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு சஷ்டியர்த்த பூஜைன்னு அறுபதாவது கல்யாணத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்மளுடைய ஜேஎன்பி பேலஸில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சத்திரம் பற்றி நம்ம பார்த்துடலாம். மண்டபம் பற்றி, மண்டபத்தில் வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து உங்களுக்கு எப்படிலாம் நீங்கள் இந்த மண்டபத்துக்கு ரீச் ஆகலாம், மேலும் இந்த ஹாலு, அதுக்கப்புறம் சாப்பிட்ற இடம், அங்கே அமைந்திருக்கிற கல்யாண மேடை அப்படின்ற ஒரு ரிசப்ஷன் ஹால், இது எல்லாமே எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முதல்ல வந்து நான் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கார்ஸ் எல்லாமே பார்க் பண்ணியிருக்காங்க போத் சைட்ஸ். ஸோ இந்த சைடில் வந்து உங்களுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸு உங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரியே நீங்கள் ஆப்போசிட் சைடில் நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய வீடியோஸ்லாம் நான் காமிச்சிருக்கேன். ஆப்போசிட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, தாம்பரம்லேருந்து பெருங்களத்தூர் வரைக்கும். அதே மாதிரி நீங்கள் வண்டலூர்லேருந்தும் பெருங்களத்தூர் வரைக்கும் வரலாம். ஸோ உங்களுக்கு செங்கல்பட்டு தாம்பரம்க்கு இன் பிட்வீனில் தான் இந்த பேலஸ் அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நீங்கள் அந்த சைடில் பார்க்கும்போது இரும்புலியூர் பஸ் ஸ்டாண்டு வரும், தாம்பரம் பஸ் ஸ்டாண்டு வரும், பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாண்டாக வரும், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டும் இங்கேருந்து ரொம்பவே கிட்டவே தான். இந்த பேலஸ் நீங்கள் அமைந்திருக்கிற இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஜேஎன்பி பேலஸ் இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. பேலஸ் பார்த்தாலே உங்களுக்கு வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்கும். வாசல் முழுக்க இந்த கோடியிலேருந்து அந்த கோடி வரைக்கும் கோலம் போட்டு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் போர்ட்ஸ் வந்து ரெண்டு சைடுமே வச்சுக்கலாம். இதுதான் சென்டர் ஆஃப் the palace என்ட்ரன்ஸ்னு நீங்கள் வந்து அந்த சைட்லேயும் உங்களுக்கு வசதிகள் இருக்குது. நான் உங்களுக்கு என்னென்னா இந்த பேலஸில் உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. Even the small function is also taken place here friends. So function வந்து பெருசு சின்னது அப்படின்ற வித்தியாசம் இல்லை. நீங்கள் வந்து இந்த பேலஸில் உங்களுடைய நிகழ்ச்சிகளை நடத்தணும்னு அனைவரையும் நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பேலஸில் நம்ம நிறைய ஈவெண்ட்ஸை பார்த்துட்டே இருக்கோம். நம்ம ஜேஎன்பி பேலஸ் அப்படின்னு நம்ம ஜேஎன்பி பேலஸ்னு நம்ம யூடியூப்லேயும் நம்மளுடைய பேலஸில் நடக்கிற அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து நம்ம வீடியோ நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கோம். அதனுடைய வரிசையில் இன்னைக்கு நாம் சஷ்டியர்த்த பூஜை அப்படின்னு ஒரு அறுபதாவது கல்யாணம் தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த பேலஸில் நீங்கள் கல்யாணம், அதே மாதிரி ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனு, ஆஃபீஸோட ஈவெண்ட்ஸு, ஒரு கெட் டுகெதர், இந்த மாதிரி whatever it might be எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு பண்ணுறதுக்கு எல்லா சௌகரியங்களும் நிச்சயமாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது கல்யாணம். அதனால் ரெண்டு பக்கமும் வாழை மர தோரணம்லாம் கட்டி அமக்கலமாக ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து நிறைய டெக்கரேஷன்ஸ் எல்லாமே அங்கே போயிட்டுருக்கு. ஸோ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே நம்ம வந்த உடனேயே நீங்கள் படிக்கட்டு கூட ஏற வேண்டாம், நேராக உங்களுக்கு லிஃப்ட் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. மூணு மாடி வரைக்கும் நீங்கள் லிஃப்ட்லேயே போகலாம். அதே மாதிரி லக்கேஜ் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது இருந்தால் போய்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு, அதே மாதிரி auto facilities, parking area, lift facilities, இது எல்லாத்தையும் விட உங்களுக்கு வந்து ஏசி, நான் ஏசி இதுவும் இருக்குது. ஸோ நான் அது எல்லாமே உங்களுக்கு இப்போ நான் உள்ளே போய் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம பேலஸ்குள்ளே போகலாம். நம்மளுக்கு படிக்கட்டும் இருக்குது, அதே மாதிரி அந்த சைடில் நம்மளுக்கு லிஃப்ட்டும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முடியாதவங்க அந்த மாதிரி வந்தாங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இந்த லிஃப்ட்டில் ஏறி நீங்கள் போகலாம். அதே மாதிரி அந்த படிக்கட்டு வழியாக நீங்கள் ஏறினாலும் நீங்கள் லிஃப்ட்டில் எந்த ஃப்ளோருக்கு நீங்கள் போகணுமோ போயிடலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸு, இதுதான் என்ட்ரன்ஸு. இது தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்த உடனேயே உங்களுக்கு ஒரு பெரிய ஹால் இருக்கும். இந்த ஹாலில் வந்து என்னென்னலாம் இந்த சாலடு அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க, ஒரு ஐஸ்கிரீமு, ஒரு ஈவெண்ட்ஸ் நடக்கும்போது சாப்பாடு அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த பக்கத்தில் வந்து நீங்கள் ஒரு காய்கறி கட் பண்ணி சமையலுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாப்பாடு வந்து இறங்குச்சுன்னா இங்கே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் லிஃப்ட்டில் கொண்டு போகலாம். ஸோ இந்த ஸ்பேஷியஸ் வந்து இந்த இடத்துல இருக்கிறதுன்றது உங்களுக்கு ஒரு பெரிய வரம் மாதிரி. ஏன்னா வந்த உடனேயே எதுவாக இருந்தாலும் நம்ம காரில் இருந்தோ இல்லை வேனில் இருந்தோ நம்ம பொருட்கள் எல்லாமே எடுத்து இறக்கி வைப்போம். அதே மாதிரி தான் இந்த இடத்த நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இங்கே வாழை இலை, சாப்பாடு, மேலும் இந்த ஃபங்க்ஷனுக்கு தேவையான பொருள் எல்லாமே இங்கே தான் ஃபஸ்ட்டு இறக்கி வச்சாங்க. அதுக்கப்புறமா தான் பக்கத்தில் இருக்க அந்த லிஃப்ட்டுக்கு சில பேர் அந்த படி வழியாக எடுத்துகிட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா சுற்றி வந்து பூச்செடிகள் நிறைய வச்சுருக்காங்க. இடம் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஸோ உங்களுடைய வீட்டில் நீங்கள் கல்யாணமோ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனோ ஆஃபீஸ் ஈவெண்ட்ஸோ எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு இது பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும் இந்த இடத்த நீங்கள் யூஸ் பண்ணும்போது. அதே மாதிரியே ஒரு ஆஃபீஸ் ஈவெண்ட்ஸ் எல்லாமே நடக்கும்போது எடுத்த உடனே எல்லாருமே வந்து ஹாலுக்கு அங்கே போய் கேதர் ஆக மாட்டாங்க. இங்கே எல்லாருமே ஒன்றா நின்று பேசுகிறதுக்கு, நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறதுக்கு, அப்புறம் வந்து இங்கே கொஞ்ச நேரம் ஒரு கெட் டுகெதர் கேதரிங்ஸ் மாதிரி நடக்கும். ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும் உங்கள் வீட்டில் நீங்கள் நிகழ்ச்சிகள் விசேஷங்கள் நடத்தும் போது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம படிக்கட்டு வழியாக ஏறி நம்ம ஃப்ளோருக்கு போகலாம்.
ஆஃபீஸ் ரூம் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டு விசேஷங்களுக்கு உங்களுடைய ஈவெண்ட்ஸ் வந்து நீங்கள் புக் பண்ண நீங்கள் விருப்பப்படும் போது நீங்கள் வந்து நேராக இந்த ஆஃபீஸ் ரூம் வந்து அங்கே கான்டாக்ட்ஸ் நம்பர் எல்லாருமே கொடுத்துருக்காங்க. அங்கே நீங்கள் போயிட்டு நிச்சயமாக என்ன தேவையோ உங்களுக்கு என்ன டவுட்ஸோ நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு பேலஸ் நீங்கள் புக் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம லிஃப்ட்டு வந்து மூணு மாடி வரைக்கும் லிஃப்ட் இருக்குது. இப்போ நம்ம லிஃப்ட்டு யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நம்ம வந்து லிஃப்ட் ஃபெசிலிட்டிஸை நான் உங்களுக்கு நிச்சயமாக நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம படிக்கட்டு வழியாக தான் நம்ம ஏறி மேலே போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ படிக்கட்டும் இந்த வழியாக நீங்கள் ஏறினீங்கன்னா உங்களுக்கு வந்து கா படிக்கட்டு நீங்கள் ஏறுற மாதிரியே உங்களுக்கு கஷ்டமே தெரியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரியே உங்களுக்கு படிக்கட்டு முழுக்கவே நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமியோட போர்ட்ரேஸ் ஃபுல்லாகவே நிறைய இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இவங்களை பார்த்துட்டே அப்படியே நம்ம மேலே ஏறிடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. இங்கே வரும்போது ஏசி ஆரம்பிச்சிருச்சு. கீழே ஆமாம் ஆமாம், இந்த கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்திருக்கியா? சரிப்பா, வா வா வா. என்னோடய ஃப்ரெண்டு அவங்க வந்திருக்காங்க ஈவெண்ட்ஸ்க்கு. ஹாய் சொல்லுவா. ஹாய். சரி, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுறேன். சரிப்பா. இங்கே வந்து பெருமாள் லக்ஷ்மி அந்த மாதிரி வந்து போர்ட்ரேஸ் வந்து நிறையவே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.